ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. உங்களுக்கு எத்தனை விதமான உரக்கலவைகள், லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் தயாரித்து காமிச்சிருக்கோம். இதுவும் எளிமையான வீட்டில் இருக்கிற ஒரு சிறிய நம்ம தினந்தோறும் பயன்படுத்துகிற ஒரு பொருளை வச்சு உங்களுக்கு செய்யலாம்னு இருக்கோம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், இதெல்லாம் ஒரு ஃபெர்டிலைசரான. ஆமாங்க, இதுதான் சூப்பர் ஃபெர்டிலைசர். இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், நைட்ரஜன் எல்லாமே இருக்குது. அப்படி என்ன தான் இந்த ஃபெர்டிலைசர் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பாருங்கள், நீங்கள் குழம்புக்கு சுண்டலை ஊற வைப்பீங்க இல்லையா? ஒரு நாள் நைட்டு ஊற வச்சு காலையில் பயன்படுத்துவீங்க. அந்த தண்ணியை வந்து அப்படியே தூக்கி ஊற்றிடாமல், இந்த தண்ணி தாங்க, இந்த பாருங்கள் கலர் இருக்க பாருங்கள், இதில் அதில் உள்ள மினரல்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு. நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு அந்த செடி வளர்ச்சிக்கு மிக அதிக அளவு பயன்படும். இதோட இன்னும் இரண்டு பொருட்களை நம்ம சேர்க்க போகிறோம். ஒன்று வந்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம், அடுத்தது பெருங்காயத்தூள். இந்த மஞ்சத்தூள் ஒரு கிருமி நாசினி, பெருங்காயத்தூள் ஒரு செடிக்கு ஒரு புத்துணர்வை தரக்கூடிய ஒன்று. அதே சமயத்தில் எறும்புகள் மற்றும் வெள்ளைப்பூச்சியை தடுக்கக்கூடிய தன்மை உடையது அந்த பெருங்காயத்தூள். இப்போ இந்த மஞ்சத்தூளையை தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றும் போது செடிக்கு ஒரு நுண்ணூட்ட சத்து கிடைக்கும். அதே சமயத்தில் மண்ணில் உள்ள அந்த ரயில் பூச்சி, சங்கு பூச்சி, மற்ற தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை இறந்துடும். அதே சமயத்தில் இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம செடிக்கு ஒரு பாதுகாப்பை, மண்ணுக்கு ஒரு பாதுகாப்பை தரக்கூடியது. இந்த சுண்டல் தண்ணியை ஒரு நாள் ஊற வச்சுருக்கோம். அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கலந்து அப்படியே எடுக்கிறோம் பாருங்கள். அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கலர், லைட் கலர் சேஞ்சாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியை நம்ம எடுத்துக்கணும். இதில் என்ன தான் சார் சத்து இருக்குது, இதை போய் ஒரு உரம்னு சொல்லி போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கே தெரியாது, இதில் தான் சூப்பர் சத்து இருக்குது. இந்த நம்ம கஞ்சி, நம்ம சோறு வடிக்கிற தண்ணி, இல்லாட்டா நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியெல்லாம் 10 நிமிஷம்தான், 20 நிமிஷம்தான். ஆனால் இது ஒரு நாள் முழுவதும் ஊற வச்சது. அதோட இன்னொரு நம்ம சூப்பர் ஃபெர்டிலைசர் ஒன்று சேர்க்குறோம். அது என்னென்னா மஞ்சத்தூள், கிருமிநாசினி மற்றும் அந்த செடிக்கு வளர்ச்சியை தரக்கூடியது, நுண்ணூட்ட சத்தை தரக்கூடிய அந்த மஞ்சத்தூளை சேர்த்துருக்கோம். இதை பாருங்கள், மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதை அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம அப்படியே நம்ம அதை பயன்படுத்துறதில்ல. அதோட இந்த பாருங்கள், பெருங்காயத்தூள் டப்பாவை காமிச்சிட்ருக்கோம். இந்த பெருங்காயத்தூளை ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம். ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே அதில் போட்டு கலக்கிறோம். நல்லா கலந்து அதை அப்படியே ஒரு நாள் ஊற வைக்கிறோம். இப்படியே பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு நாள் ஊற வைக்கும்போது அது புளிப்புத்தன்மை அதிகமாயிரும். அப்போ இதை வந்து நம்ம ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் நம்ம அந்த செடிக்கு 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து நம்ம ஊற்றலாம். இப்போ இந்த கலவை ரெடி ஆயிடுச்சு. அதை மூடி வச்சிடுறோம். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நாளுக்கு அப்புறம் அதை திறந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கே செடிக்கு ஊற்றுன பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் கேட்பீங்க, உடனே வந்துருமான்னு. அப்படியெல்லாம் வராது. ஒரு வாரம் கழித்து பாருங்கள், உங்கள் செடி வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு, திறந்து பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். புளிப்பு வாடையோட சூப்பராக இருக்குது. இப்போ சூப்பர் உரம் ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஊற்றலாம். அதே மாதிரி 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இதில் calcium, potassium, magnesium, phosphorus, minerals எல்லாமே இருக்குது. இது செடிகளுக்கு பயன்படுத்தும் போது ஒரு வாரத்தில் செடி அழகாக பூக்கும். இந்த பதிவு உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஹை பட்டனை தட்டி விடுங்க. Satha garden, thank you.